அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் வந்து கவி பேரரசு, கவியரசு அப்படின்னு பட்டங்களை பெற்ற வைரமுத்து அவர்களை பற்றி பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் வடுகப்பட்டி, தேனி மாவட்டம் வடுகப்பட்டியில் இருக்கக்கூடிய மெட்டூர் என்னும் ஊரில் பிறந்தவர். இவர் வந்து ஆட்சிமொழி ஆணையராகவும் ஆட்சிமொழி ஆணையர் அலுவலகத்தில் பணிபுரிந்தவர். இவருடைய முதல் கவிதை தொகுப்பு இளநெஞ்சின் ஏக்கம் என்பது கள்ளிக்காட்டு இதிகாசம் என்ற படைப்பிற்காக ரெண்டாயிரத்தி மூணில் சாகித்ய அகாடமி விருது வாங்குறாரு. அடுத்து வந்து வைகறை மேகங்கள் இவர் எழுதிய மரபு கவிதை, தண்ணீர் தேசம், இதுவரை நான், இன்னொரு தேசிய கீதம், இதெல்லாம் இவருடைய படைப்புகள். பத்மபூஷன் விருது வந்து இவர் வாங்கியிருக்காரு. அடுத்தது திருத்தி எழுதிய தீர்ப்புகள் வந்து இவருடைய முதல் கவிதை தொகுப்பாக சொல்லப்படுகிறது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏழு முறை சிறந்த பாடலாசிரியருக்கான தேசிய விருதையும், ஆறு முறை வந்து சிறந்த பாடலாசிரியருக்கான தமிழக அரசினுடைய விருதையும் மாநில விருதையும் வாங்கியிருக்காரு. ரெண்டாயிரத்தி மூணில் கள்ளிக்காட்டு இதிகாசம் என்ற படைப்புக்கு சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு. இது ரொம்ப முக்கியமான தகவல். அடுத்து வந்து இவருடைய பாடல்கள் வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கு, மலையாளம், வங்காளம், ஆங்கிலம், இந்தி போன்ற பல மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து கவிராஜன் கதை. கவிராஜன் கதை என்பது இவர் பாரதியாரை பற்றி எழுதிய அந்த சுயசரிதையாக கருதப்படுகிறது. அதாவது அந்த சுயசரிதைங்கிறது வந்து என்ன அப்படின்னா புதுக்கவிதையில் சுயசரிதை எழுதினார். அடுத்து தன் வரலாறு, இவருடைய தன் வரலாறை இருபத்தெட்டு வயதில் இருபத்தெட்டு வயதில் தன் வரலாறு எழுதினார். அது வந்து இதுவரை நான் அப்படிங்கிற படைப்பு வந்து தன்னுடைய இருபத்தி எட்டாவது வயதில் இவர் எழுதி கொண்ட தன் வரலாற்று நூல், சுயசரிதை நூல். அடுத்ததாக பாரதியாருக்காக எழுதினது பார்த்தீங்கன்னா கவிராஜன் கதை என்பது. அடுத்தது கொடிமரத்தின் வேர்கள், என் மௌனத்தின் சப்தங்கள், கல்வெட்டுகள், கேள்வியால் ஒரு வேள்வி, கல்வெட்டுகள் மற்றும் கேள்வியால் ஒரு வேள்வி, இது ரெண்டும் இவருடைய உரைநடை நூல்கள். அடுத்து வானம் தொட்டுவிடும் தூரம்தான், கரிசல் காட்டு இதிகாசம், மீண்டும் என் தொட்டிலுக்குள், இதெல்லாம் நாவல்கள். வானம் தொட்டுவிடும் தூரம்தான், கரிசல் காட்டு இதிகாசம், கரிசல் காட்டு இதிகாசம், வானம் தொட்டுவிடும் தூரம்தான், மீண்டும் என் தொட்டிலுக்குள், இதெல்லாம் இவர் எழுதிய நாவல்கள்.
அடுத்ததாக வந்து திருத்தி எழுதிய தீர்ப்புகள், மௌனத்தின் சப்தங்கள், சிற்பியே உன்னை செதுக்குகிறேன், காவி நிறத்தில் ஒரு காதல், பெய்யென பெய்யும் மழை, இதெல்லாம் கவிதை படைப்புகள். அடுத்தது இவரை பற்ற இன்னொரு சிறப்பு என்னென்னா, வானொலியில் முதன் முதலாக புதுக்கதை புதுக்கவிதை பாடியவர். வானொலியில் முதன் முதலாக புதுக்கவிதை பாடியிருக்காரு. கண்ணீரை சிரிக்க விடுவோம் அப்படிங்கிறது அதனுடைய தலைப்பு. அடுத்து இவருடைய முதல் திரைப்பட பாடல் வைகறை மேகங்கள் அப்படிங்கிற திரைப்படத்தில் முதல் பாட்டு வந்திருக்கு. ஒரு பொன்மாலை பொழுது அப்படிங்கிற பாட்டு தான் இவருடைய முதல் திரைப்பட பாட்டு. அடுத்தது முதல் கவிதை தொகுப்பில் பார்த்திங்கன்னா தேன்மலையில் இளநெஞ்சின் ஏக்கம் அப்படிங்கிறது அந்த திருத்தி எழுதிய தீர்ப்புகளில் வரக்கூடிய தலைப்பில் முதல் கவிதையாக சொல்லப்படுது. அடுத்து வந்து பெய்யென பெய்யும் மழை ஒரு சிறந்த படைப்பாக சொல்கிறாரு. அடுத்து மீண்டும் என் தொட்டிலுக்குள், வானம் தொட்டு விடும் தூரம்தான், ஒரு போர்க்களமும் இரண்டு பூக்களும், வில்லோடு வா நிலவே, கருவாச்சி காவியம், தண்ணீர் தேசம், சிகரங்களை நோக்கி, கள்ளிக்காட்டு இதிகாசம், அடுத்து மூன்றாம் உலகப்போர், இதெல்லாம் நாவல்களாக சொல்லப்படுது. அடுத்தது விண்ணிலிருந்து மண்ணை பார்த்து கொண்டிருக்கும் சூரிய சந்திரர்கள் புதுக்கவிதை, மண்ணிலிருந்தாலும் விண்ணையே பார்த்து கொண்டிருக்கும் மலர் மலர் வர்க்கங்கள் புதுக்கவிதை என்றவர். கவிதை மொழிக்கு ஆடை கட்டி விடுகிறது, இசையோ ரெக்கை கட்டி விடுகிறது என்று கூறியவர் வைரமுத்து. கவிதை மொழிக்கு ஆடை கட்டி விடுகிறது, இசையோ ரெக்கை கட்டி விடுகிறது என்று கூறியவர் வைரமுத்து. அடுத்த ஒரு கவிஞரை காண்போம். நன்றி.